வள்ளல்னு ஒரு படம் ரிலீஸ் அப்போ வந்து அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு அந்த படத்துக்கு. அப்போ கூட நின்று அந்த படத்தோட ரிலீஸுக்கு வந்து, அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அன்னைக்கு வந்து அவர் தான் ஒரு மிகப்பெரிய காரணம். புரட்சி கலைஞர் Captain vijayakanth அங்கிள் அவருடைய இந்த இறப்பு வந்து அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மட்டும் இல்லாமல் எங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். ரொம்ப ஒரு தைரியமான ஒரு மனிதர், ரொம்ப பாசமாக இருப்பார். அப்பாவோட ஒரு படம் வள்ளல்னு ஒரு படம் ரிலீஸ் அப்போ வந்து அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு அந்த படத்துக்கு. அப்போ கூட நின்று அந்த படத்தோட ரிலீஸுக்கு வந்து, அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அன்னைக்கு வந்து அவர் தான் ஒரு மிகப்பெரிய காரணம். அண்ட் நான் சினிமா நடிக்க வந்த புதுசில் வந்து என்னோட படங்களை பார்த்துட்டு கூப்பிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணார். இன்னும் நிறைய நீ வந்து இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம். அந்த மாதிரி மனசில் நினைக்கிறத ரொம்ப போல்டாக வெளிப்படையாக பேசக்கூடிய ஒருத்தர் அவர் இன்னைக்கு இல்லைங்கிறது வந்து மனசை ஏற்றுக்க மறுக்குது. இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், புதிதாக கட்டப்போற நடிகர் சங்க.